பயமுறுத்தும் பொருளாதாரம், மாடர்ன் எக்கனாமி இன் இந்தியா அப்படின்னு ஒரு வீடியோ ரெண்டு நாளைக்கு முன்னாடி போட்டிருந்தேன். அதுக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து ஒரு கமெண்ட் கொடுத்திருந்தாரு. அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அதில் அவர் பெரிய நீளமான கமெண்ட் கொடுத்திருந்தார். ஷேக் அப்துல்லா அப்படின்னு நினைக்கிறேன் அவர் பேர். ஷேக் அப்துல் அவர் பேரை தான். அவர் கொடுத்த கமெண்ட் என்ன அப்படின்னா, சுருக்கமாக நான் சொல்லிடுறேன். வியாபாரம், ஒரு ஒரு ஏதோ சின்ன வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. ஆனால் டிவியில் ஆன்லைன் விளம்பரங்கள்லாம் வந்து மிகப்பெரிய அளவில் அந்த வியாபாரத்தை அவருக்கு நசுக்குது, நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறாரு. இதை எப்படி நாம் ஓவர்டேக் பண்ணி வர்றது, இதை பற்றி ஒரு வீடியோ கண்டிப்பாக போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். ஸோ அதுக்கான வீடியோ தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். சிறு குறு வியாபாரிகள் வந்து ஆன்லைன் வர்த்தகத்தால் பெருமளவுக்கு பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிற குரல் ரொம்ப வருஷமாகவே ஒலிச்சிட்டு இருக்குது. இதுலேருந்து எப்படி மீண்டு வர்றது அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். நாம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதிலிருந்து மீண்டு வர்றதுக்கு ரெண்டு வழிகளை நான் சொல்கிறேன். முதல்ல ஆன்லைன் வர்த்தகம் அப்படின்னா அவங்க வந்து எங்கேருந்தோ வந்து எதுவும் பண்ணுறது கிடையாது. அவங்க என்ன பண்ணுறாங்க, செல்லரையும் பையரையும் இணைக்கிறாங்க. இடையில ஒரு கமிஷன் வாங்கிக்கிறாங்க. அமேசானுக்கு சொந்தமாக மளிகை கடை இருக்கா, சொந்தமாக ஜவுளி கடை இருக்கா தெரியாது, கிடையாது. ஓலாவுக்கு சொந்தமாக கார் இருக்கா தெரியாது. அவங்க என்ன பண்ணுறாங்க, என்ன மக்களுக்கு என்ன தேவை அதை புரிஞ்சுக்கிட்டு அதை யார் சப்ளை பண்ணுறா, அவங்க ரெண்டு பேரையும் லிங்க் பண்ணுறாங்க. அதில் அவங்க ஒரு லாபம் பார்க்குறாங்க. பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனி வருது, பல கோடி டாலர்ஸை இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஏன்னா மக்கள் தொகை இங்கே அதிகமாக இருக்குது. சைனாக்கு அடுத்து நாம தான் அதிக மக்கள் தொகையில் இருக்கிறோம். அதிக மக்கள் இருக்கும்போது எல்லா மக்களுக்கான ஒரு தேவை இருக்கும். அந்த தேவையை ஃபில்ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்திருக்காங்க. முதல் வழி, அந்த நீரோட்டத்தில் நீங்களும் இணைஞ்சிருங்க. ஆன்லைனை ஒரு எதிரியாக பார்க்காதீங்க. அதில் உள்ள நிறைய சப்ளையர் உங்களை மாதிரி என்ன மாதிரி ஒரு சிறு குறு தொழிலதிபர்கள் தான். நம்ம ஒரு பெட்டி கடை வச்சிருக்கலாம், ஒரு பாய் விற்கலாம், மளிகை ஜாமான் விற்கலாம், ஏதோ ஒன்று நம்ம பண்ணிக்கிட்டு இருப்போம். அதை ஆன்லைனுக்குள்ளே கொண்டு வர முடியுமா அப்படின்னு சொல்லி பாருங்கள். உங்கள் பொருள் ஆன்லைனில் விற்க முடியும் அப்படின்னா அந்த நீரோட்டத்தில் நீங்கள் சேர்ந்துருங்க. அது ஒன்றும் பெரிய கம்பசூத்திர வித்தியெல்லாம் கிடையாது. நம்ம இது வரைக்கும் ஒரு பெட்டி கடை வச்சுருந்தோம் அப்படின்னா கவர்மெண்ட்டுக்கு கணக்கு காமிச்சிருக்க மாட்டோம். கணக்கு காமிக்கிற அளவுக்கு பெரிய வருமானம்லாம் இப்போ அதில் வர்றதில்லை. இப்போ இல்லை, பல வருஷங்களாகவே அதெல்லாம் காணல் நீர் ஆகி போச்சு. ஏதோ பொழப்பு ஓட்டுறதுக்கு, குடும்பத்தை நடத்துறதுக்கு தான் வந்து வருமானம் இருக்குது. ஏன்னா நாட்டில் உள்ள எல்லா மக்களுமே ஏதோ ஒரு பிரச்சனையினால பாதிக்கப்பட்டிருக்காங்க. டிமானிட்டைசேஷனால் பாதிப்பு, ஜிஎஸ்டினால பாதிப்பு, இந்த மாதிரி நிறைய பாதிப்புகள் இருக்குது. ஸோ அதனால் நமக்கு வியாபாரம் சின்னதாக நடந்தாலும் அது நம்ம குடும்பத்தை ஓட்டுறதுக்கு தான் சரியாக இருக்குது.
நம்ம பெரிய லெவலில் கணக்கு காமிச்சிருக்க மாட்டோம். ஆனால் ஆன்லைன் வர்த்தகம் போது டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும். எல்லாமே வந்து நீங்கள் கணக்கு காமிக்கணும், ஜிஎஸ்டி வேணும், டேக்ஸ் கரெக்டாக கட்டணும். இப்படி இருக்கும்போது கண்டிப்பாக உங்கள் வர்த்தகம் பெருகும். இப்போ ஒரு ஜவுளி கடை வச்சுருக்கிறீங்க, இப்போ என்னையே எடுத்துக்கோங்க, நான் ஒரு சின்ன கடை வச்சுருக்கிறேன். அந்த கடையில் சில பொருட்களை வந்து லோக்கலில் ரீட்டெயிலும் போயிட்டுருக்குது, ஹோல்சேல் ஆல்ரெடி ஏற்கனவே போயிட்டுருக்குது. ப்ளஸ் இப்போ ஆன்லைனில் நான் ஒரு ஷா அமேசானில் எதுலேயும் நான் என்னோடய ப்ராடக்ட் லிஸ்ட் அவுட் பண்ணேன்னா அதுலேயும் போகும். இப்போ சிம்லாலேருந்து ஒரு அம்மா என்கிட்ட சுடிதார் மெட்டீரியல் வாங்கினாங்க. நான் இப்போ கடை வச்சுருக்கிறது தமிழ்நாட்டில், எப்படி அவங்களுக்கு தெரியும்? எல்லாம் ஆன்லைன் மூலியமாக தான். அவங்க வாங்கின பிளாட்ஃபார்ம் வேணால் வேறையாக இருக்கலாம். எனக்கு அமேசான்லாம் ஸ்டோர் கிடையாது. ஆனால் இது அமேசானில் ஸ்டோர் இருந்தது அப்படின்னா இன்னும் நிறைய பேர் வாங்குவாங்க. ஸோ அது வந்து மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடையும். இந்த மாதிரி ஆன்லைன் சேலுக்குள்ளே நீங்கள் போக முடியுமான்னு சொல்லி பாருங்கள். ஒரு ஜிஎஸ்டி எடுத்துட்டீங்கன்னா அதை வச்சுட்டு எல்லா ஆன்லைன் ஷாப்பிங் சைட்ஸ்லேயும் நீங்கள் மெம்பர் ஆகலாம். நான் அமேசான்ங்கிறது ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன். அமேசான்லேயும் மெம்பர் ஆகுங்க, ஃப்ளிப்கார்ட்லேயும் ஆகுங்க, ஷாப் க்ளூஸில் ஆகுங்க, என்னென்ன இருக்கோ அவ்வளோத்துலேயும் மெம்பர் ஆகி அவ்வளோத்தையும் சேல் பண்ணுங்க. எல்லாமே வந்து உங்களுக்கு சேலுக்கு தான் நீங்கள் பணம் கொடுக்கணும், மெம்பர் ஆகிறதுக்கு பணம் கிடையாது, ஃப்ரீ தான். ஸோ ஆல்ரெடி ஒரு ஜிஎஸ்டி எடுத்துட்டீங்க, ஸோ நீங்கள் ஃபுல் பிளட்ஜாக அதில் இறங்குங்க. இப்படி இறங்கி எல்லாத்துலேயும் மெம்பர் ஆகி எல்லாத்துலேயும் சேல்ஸ் போட்டீங்க அப்படின்னா பீப்புள் சில பேர் அமேசானில் வாங்குவாங்க, சில பேர் ஃப்ளிப்கார்ட்டுக்கு பழக்கப்பட்டிருப்பாங்க, அவங்க அமேசானுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு கம்மியாக இருக்கும். ஸோ ஃப்ளிப்கார்ட்டில் ஒரு ஸ்டோர் ஓப்பன் பண்ணுங்கள். ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் நீங்கள் எல்லா பிளாட்ஃபார்ம்லையும் உங்களோட கடைகளை விரித்து இந்தியா முழுவதும் நீங்கள் விற்பனை பண்ணும்போது சேல்ஸ் வால்யூம் இன்க்ரீஸ் ஆகும், பண வரவு இன்க்ரீஸ் ஆகும், லாபம் அதிகரிக்கும். இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, ஒருத்தர் ஒரு business பண்ணார் அப்படின்னா அந்த பிஸ்னஸ்லேயே வந்து ஸ்டிக் ஆயிடக்கூடாது. அந்த பிஸ்னஸை வளர்க்கணும், நான் இல்லைன்னு சொல்லலை. அதே நேரத்தில் ஆல்டர்னேட்டாக இன்னொரு பிஸ்னஸை கொண்டு வந்துட்டே இருக்கணும். இதுக்கு நான் நிறைய உதாரணங்கள் சொல்ல முடியும். சென்னை சில்க்ஸ் எடுத்துக்கலாம். சென்னை சில்க்ஸ் எதுக்கு? ட்ரெஸ் வாங்குறதுக்கு. ஆனால் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை அவங்களோட தான். அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? கல்யாணத்துக்கு போகிறவங்க நகை வாங்குவாங்க, ட்ரெஸ் வாங்குவாங்க. ஆனால் ஒரு ஆல்டர்னேட் business ஒன்று அவங்க கிரியேட் பண்ணிக்கிட்டாங்க. இந்த அவங்களுக்கு இது போக நிறைய business இருக்குது, அது வெளியில் தெரியாது. ஆனால் நமக்கு வெளியில் தெரிஞ்சது இது. ரிலையன்ஸ் எடுத்துக்கோங்க, எத்தனை business இருக்குது. டாட்டாவை எடுத்துக்கோங்க, டாட்டா கார் இன்னைய வரைக்கும் நஷ்டத்தில் போயிட்டுருக்கு. நஷ்டம்னா கொஞ்சம் நஞ்சம் நஷ்டம் இல்லை. ஒரு காலத்தில் அவங்கெல்லாம் வந்து நாலாயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி நஷ்டமாச்சு ஒவ்வொரு வருஷமும். அதையெல்லாம் மீட்டெடுத்து இப்போ நஷ்டத்தை ரொம்ப குறைச்சி லாபத்து பக்கத்தில் வந்துட்டு இருக்காங்க. ஆனால் அதே நேரத்தில் டிசிஎஸ் பார்த்தீங்க அப்படின்னா அதை விட அஞ்சு மடங்கு ஆறு மடங்கு லாபம் கொடுத்துட்டு இருக்குது. மல்டிபிள் business வந்து கையில் இருக்கணும். வாரன் பஃபட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவர் சொல்லுவார், எல்லா ஒரே business நீங்கள் பண்ணிட்டு இருக்காதீங்க, பல பிஸ்னஸ்களை பண்ணுங்கள். ஒன்று ரெண்டு ஃபெயில் ஆனால் கூட மிச்சத்தை உங்களுக்கு தூக்கி விட்டுரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இதுதான் இதில் முக்கியம். ஒரு business பண்ணுறதுக்கே என்கிட்ட காசு இல்லை, இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை, இன்னொரு business பண்ணணுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்காதீங்க. நான் பல வீடியோக்குள்ளே ஒரு உதாரணம் சொல்லியிருக்கேன். உங்களால் லாஸ் ஆனால் போயிட்டு போகுது அப்படிங்கிற ஒரு அமௌண்ட்டை எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு புது business ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு பத்தாயிரமோ ஒரு இருபதாயிரமோ இல்லை ஒரு லட்சமோ உங்கள் சக்திக்கு ஏற்றபடி ஒரு பிஸ் ஒரு பணத்தை எடுத்து வச்சுக்கிட்டு புதுசாக ஒரு பிஸ்னஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணுங்கள். அது ஒன்று சக்ஸஸ் ஆகும், இல்லை ஃபெயில் ஆகும். ஃபெயில் ஆனால் நமக்கு அந்த அந்த ஃபெயிலியர்னால நமக்கு எந்த நஷ்டமும் இல்லை. நம்ம ஏன்னா முதல்ல வந்து எடுத்து வைக்கும் போதே அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டே வந்து போனால் போது வந்தால் வருது அப்படிங்கிற மைண்டில் தான் எடுத்து வச்சோம். அதனால் நம்ம குடும்பம் பாதிக்கப்படக்கூடாது. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை எடுத்து வச்சுக்கிட்டு business பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா நாளைக்கு அது க்ரோ ஆச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அதை நல்லா வளர்த்து எடுக்கலாம், இதையும் வளர்த்து எடுக்கலாம். ரெண்டுமே வளர்ந்து ஓரளவுக்கு ரன் ஆகிட்டு இருக்கிற சூழ்நிலையில இன்னொரு business வாங்க. சன் டிவி எடுத்துக்கோங்க. முத முதல்ல அவங்க ஒரு சேனல் ஆரம்பித்தாங்க, அதுக்கப்புறம் இன்னொரு சேனல் ஆரம்பித்தாங்க, அப்புறம் ஆதித்யான்னு சொல்லி ஃப்ரீயாக, அதாவது அட்வர்டை அட் முதல்ல ஆதித்யா சேனல் வரும்போது ஆட் ஃப்ரீ, அட்வர்டைஸ்மெண்ட் ஃப்ரீ சேனலாக தான் இருந்தது. இப்போ தான் ஆட் வந்துருச்சு. அப்படி ஒவ்வொன்றா ஆரம்பித்தாங்க. ஒரு ஸ்டேஜில் இவங்க எல்லா செக்டரையும் தொட்டுனாங்க. பாட்டுக்குன்னு ஒரு சேனலு, காமெடிக்குன்னு ஒரு சேனலு, நாடகத்துக்கு ஒரு சேனலு, சினிமாவுக்கு ஒரு சேனலு, இப்படி எல்லாத்தையுமே தொட்டுட்டாங்கன்னு சொல்லி ரிலாக்ஸாக உட்காந்துருக்கும் போது டக்குன்னு கே டிவி வந்தது. இதுதான் வந்து முக்கியம். ஸோ மக்கள் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பார்க்குறத விட பல விஷயங்களை பார்க்குற மாதிரி நீங்கள் பண்ணிக்கணும். ஒரு புதுசாக ஒரு business பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு லாபம் வரும்னு சொல்லி சொல்ல முடியாது. நஷ்டம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த நஷ்டத்தை தாங்குற மாதிரி நீங்கள் கால்குலேட் பண்ணி கனெக்ட் பண்ணி அதை டிசைன் பண்ணிட்டீங்க அப்படின்னா நஷ்டம் வந்தாலும் பிரச்சனை இல்லை, திருப்பி அடுத்து வேற ஒன்று நாம் பார்த்துக்கலாம். அந்த மென்டாலிட்டி கண்டிப்பாக வேணும். முதல்ல ஆன்லைன் பிஸ்னஸை நீங்கள் அக்யூர் பண்ணிக்கோங்க, அந்த நீரோட்டத்தோடு கலந்துருங்க. ஏன்னா அதெல்லாம் விட்டுட்டு தனியாக நம்ம வந்து நின்று ஒன்றும் பெருசாக சாதிக்க முடியாது. இன்றைக்கி எல்லாரோட கையிலையும் மொபைல் ஃபோன் இருக்குது. நினச்ச உடனே பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போதோ, ட்ரெயினில் போயிட்டு இருக்கும்போதோ, ஃப்ளைட்டில் போயிட்டு இருக்கும்போதும் பொருளை வாங்குறாங்க. நம்ம வந்து ஒரு இடத்துல கடை போட்டு வச்சுட்டு நம்ம கடைக்கு வந்து பார்த்து வாங்குவாங்கன்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிறது வந்து கண்டிப்பாக முட்டாள்தனம். நான் இந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறேன்னு யாரும் தப்பாக நினைக்க வேண்டாம், இதுதான் உண்மை. எனக்கு ஆன்லைனை பற்றி தெரியாது, எனக்கு ஜிஎஸ்டி தெரியாது அப்படின்லாம் ஒரு காரணம் சொல்லிட்டு இருக்காங்க. உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருப்பாங்க, படிச்சிருப்பாங்க, அவங்ககிட்ட சொல்லி இந்த ஸ்டோரில் ஓப்பன் பண்ண சொல்லுங்கள். அது வெறும் ஒரு ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறது தான். அமேசானில் போய் செல் ஆன் அமேசான் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி ஃபார்மை ஃபில்லப் பண்ணிட்டீங்கன்னா, கரெக்டாக ஃபில்லப் பண்ணி உங்கள் ப்ராடக்ட் ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா போதும், அவ்வளோதான். சொல்லப்போனால் ஒரு அரை மணி நேரம் வேலை தான் அது. அதை பண்ணிட்டீங்கன்னா எக்ஸலண்ட்டாக உங்கள் business இந்தியா முழுவதும் விற்க முடியும். நீங்கள் தமிழ்நாட்டில் ஒரு தேனியிலையோ மதுரையிலையோ ஒரு கிராமத்துலேயோ உட்காந்துட்டு புனேயில் ஒரு ஒருத்தருக்கு மிளகு விற்கலாம், பாம்பேயில் ஒருத்தருக்கு செருப்பு விற்கலாம், என்னன்னாலும் நீங்கள் பண்ணலாம். ஸோ உங்கள் ஏரியாவில் என்னென்ன உண்டோ எல்லாத்தையும் லிஸ்ட் அவுட் பண்ணுங்கள். இதில் முக்கியமானது ஆன்லைன் business இல் மிகப்பெரிய பெனிஃபிட் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்கள் கையில் இருக்க பொருளை தான் நீங்கள் விற்கணுங்கிறது இல்லை. உங்கள் பக்கத்து கடையில் ஒரு பொருள் இருக்கும், உங்கள் ஏரியாவில் ஏதோ ஒரு பொருள் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் ஆம்பூரில் இருக்கீங்க, ஆம்பூரில் லெதர் ப்ராடக்ட் ஃபேமஸ். லெதர் ப்ராடக்ட்டை ரெகுலராக கிடைக்கிற ப்ராடக்ட்டை ரெண்டு மூணு இதை வாங்கி ஃபோட்டோ எடுத்து அதை அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா தொடர்ந்து ஆர்டர் வர வர ஆர்டர் வந்ததுக்கப்புறம் வாங்கி அனுப்புங்க, அவ்வளோதான். பெரிய லெவலில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ண வேண்டிய தேவை கிடையாது. இதை யூஸ் பண்ணும்போது தான் வந்து இந்த மாதிரி தொழில் போட்டியிலேருந்து நாம் தப்பிச்சு மேலே வர முடியும். இல்லை அதில் முங்கிடுவோம். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நன்றி.